ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, முருங்கைக்கீரை யூஸ் பண்ணி நம்ம ஒரு ஹேர் பேக் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஒரு முறை மட்டுமே இதை நீங்கள் தலையில் தேய்ச்சி குளித்து பாருங்கள். ஒரே நாளில் உங்களுக்கு இருக்கக்கூடிய முடி கொட்டுதல் பிரச்சனை சரியாயிடும். அந்த அளவுக்கு அற்புதமான இயற்கையான ஹோம் ரெமடி தான் இந்த பேக்கு. வாங்க இப்போ நம்ம பேக் செய்யலாம். பேக்குக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரை நம்மளுக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கலாம். ஒரு அலோவேரா ஜெல்லு, நெல்லிக்காய் பவுட்ரு, பாதாம் ஆயில். அவ்வளோதாங்க நம்ம பேக் செய்ய தேவையான பொருட்கள். இப்போ முருங்கைக்கீரை வந்து நம்ம உருவி எடுத்துக்கலாம். அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் பயன்படுத்திட்டு வந்த எளிமையான குறிப்பு தான் இந்த குறிப்பு. முருங்கைக்கீரையில் வந்து ஏ, சி, இ மற்றும் வைட்டமின்கள் நிறைந்து இருக்கின்றன. முருங்கைக்கீரையில் வந்து எல்லாருக்குமே தெரியும், முருங்கைக்கீரையில் வந்து அதிகமான இரும்பு சத்துக்கள் நிறைய இருக்கின்றன. பொதுவாக பெண்களுக்கு வந்து பிரசவத்துக்கு அப்புறம் இரும்பு சத்து குறைபாடுனால முடி உதிர்வு அதிகமாக ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ஏதாவது ஒரு ரெமெடி யூஸ் பண்ணும்போது சளி பிடிச்சிருமான்னு தொந்தரவு இருக்குன்றதுனால பயன்படுத்த மாட்டாங்க. ஆனால் இந்த முருங்கைக்கீரை பயன்படுத்தும் போது சளி தொந்தரவும் இருக்காது. அது கூட கற்றாழை ஜெல்லை தான் இப்போ நம்ம சேர்த்து அரைக்க போகிறோம். கற்றாழை ஜெல்லை வந்து சைடு முள்ளெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். சைடு முள்ளெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டு நம்ம வந்து ரெண்டு தடவை வாஷ் பண்ணிவிட்டு அதை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். கற்றாழை ஜெல் வந்து முடிக்கு பயன்படுத்தும் போது அது முடியை ஈரத்தன்மையாக வச்சுருக்க உதவுகிறது. கற்றாழை ஜெல்லை வந்து உச்சந்தல்ல அரிப்பு ஏற்படும்ல, அந்த அரிப்பை வந்து தடுக்கிறது. கற்றாழை ஜெல்லை பயன்படுத்தும் போது தலையில் ஏற்படுகின்ற பொடுகை வந்து சரி செய்ய உதவுகிறது. இப்போ மிக்சி ஜாரில் நம்ம போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி சேர்க்கலைங்க, தண்ணி சேர்க்காத அரைச்சதே இவ்வளோ கெட்டியாக வந்திருக்கு. நீங்கள் தேவைன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்குங்க. எனக்கு கற்றாழை ஜெல்லே கொஞ்சம் நிறைய போட்டதுனால இந்த கெட்டி பதத்துக்கு வந்திருக்கு. இதை வந்து இப்போ நம்ம ஒரு பவுலில் எடுத்துக்கலாம். இது கூட நெல்லிக்காய் பவுட்ரு வந்து ரெண்டு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
இதை நல்லா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாதாம் ஆயில் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட பாதாம் ஆயில் இல்லைன்னா தேங்காய் எண்ணெயே யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லை ஆலிவ் ஆயில் இருந்தால் கூட ஆலிவ் ஆயில் யூஸ் பண்ணலாம். இப்போ இதை நல்லா கலக்கி எடுத்துக்கலாம். நல்லா இந்த பவுட்ரு எண்ணெய் மூணு நல்லா மிக்ஸ் ஆகி வரும்போது அந்த பேக் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த பேக்கை யூஸ் பண்ணும்போது இளநரை பிரச்சனை கூட சரியாகும். உங்கள் முடி வந்து நீளமாக வளரும், கருப்பாக ஆரம்பிக்கும். இந்த பேக் வந்து ஆண்கள் பெண்கள் என ரெண்டு பேருமே தாராளமாக பயன்படுத்தலாம் இந்த பேக்கை. முடி உதிர்வு பிரச்சனை இருக்கிறவங்க வந்து இந்த ரெமடியை பயன்படுத்தி பாருங்கள், முடி உதிர்வு பிரச்சனை நின்றுடும். இப்போ வாங்க நம்ம தலையில் அப்ளை பண்ணலாம். பேக்கை பயன்படுத்தும் போது தலையில் வந்து ஆயில் அப்ளை பண்ணிட்டு பயன்படுத்துங்க. தலையில் ஆயில் இருக்கிறதுனால நான் அப்படியே பயன்படுத்துகிறேன். எந்த பேக்கு யூஸ் பண்ணும்போது இருந்தாலும் தலையில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு யூஸ் பண்ணும்போது நல்ல ஹேருக்கு க்ரோத் ஆக ஆரம்பிக்கும், ட்ரைனஸ் கொடுக்காது. இந்த பேக்கு வந்து தலையில் வந்து அரை மணி நேரம் இல்லைன்னா ஒரு மணி நேரம் ஊற வச்சு வாஷ் பண்ணலாம். பேக்கை வந்து வாரம் இரண்டு முறை பயன்படுத்தும் போது முடி நல்லா வளர ஆரம்பிக்கும். பேக் வந்து எல்லாருமே பயன்படுத்தலாம், சின்னவங்க முதல் பெரியவங்க வரை பயன்படுத்தலாம். இந்த பேக்கை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நல்லா வேர்க்கால்லேருந்து அப்ளை பண்ணுங்கள். முடி நுனி வரைக்கும் அப்ளை பண்ணுங்கள். பேக்கை வந்து அப்ளை பண்ணிவிட்டு நல்லா மைல்டாக ஒரு மசாஜ் கொடுங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த ஹேர் பேக்கு பயன்படுத்தும் போது முடி நல்லா ஷைனிங்காக வறட்சி இல்லாமல் இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு மைல்டு ஷாம்பு போட்டு ஹேர் வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த பேக்கை வந்து நீங்கள் ஒரு தடவை யூஸ் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு தெரியும். முடி உதிர்வு நின்றும். பேக் பயன்படுத்த பிறகு முடி ஷைனிங்காக சாஃப்டாக சில்கியாக இருக்கும். பயன்படுத்தி பாருங்கள்.
கண்டே பிடிக்க முடியாது.
இந்த பேக் பயன்படுத்தி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye.